அரசு மருத்துவமனைக்கு கலைஞர் பெயரை சூட்டுவதில் காட்டிய அக்கறையில் அணுவளவாவது அரசு மருத்துவர்களை பாதுகாப்பதில் திமுக அரசு காட்டாதது ஏன் என்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது வெளியிட்டுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய்த்துறை மருத்துவர் பாலாஜி அவர்கள் மீது மருத்துவமனைக்குள்ளேயே கத்தியால் குத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது. திமுக ஆட்சியில் மக்களின் உயிர்காக்கும் மருத்துவர்களின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டின் தலைநகரில் பட்டப்பகலில் அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே புகுந்து மருத்துவர் மீதே கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்துள்ளது என்பதையே காட்டுகிறது. அண்மையில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிகழ்வு நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது திமுக அரசுக்கு தெரியாதா? அல்லது அந்த நிகழ்வினால் மருத்துவர்கள் தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நாடு தழுவிய அளவில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தால் ஈடுபட்டது தெரியாதா? இறுதியில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததுதான் தெரியாதா? அவற்றிலிருந்து திமுக அரசு எவ்வித பாடமும் கற்காதது ஏன்? கொல்கத்தா கொடும் நிகழ்விற்கு பிறகாவது மருத்துவமனை மற்றும் மருத்துவர்களின் பாதுகாப்பில் திமுக அரசு கூடுதல் அக்கறை செலுத்தியிருந்தால் தற்பொழுது மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதல் நிகழ்ந்தே இருக்காது. மருத்துவமனைக்கு கலைஞர் பெயரை சூட்டியதில் காட்டிய அக்கறையில் அணுவளவாவது அரசு மருத்துவர்களை பாதுகாப்பதில் திமுக அரசு காட்டாதது ஏன்? திமுக அரசின் சிறிதும் பொறுப்பற்ற அலட்சியமே அரசு மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு முழு முதற் காரணமாகும். ஆகவே திமுக அரசு இனியாவது மெத்தனமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வறிக்கையின் வாயிலாக வலியுறுத்துகிறேன். கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகி தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படவிருக்கும் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைந்து நலம் பெற விழைகிறேன் என்று தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.